தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். 2024ஆம் ஆண்டு திருமலா திருப்பதியில் ஸ்ரீ ராம நவமி எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். மகாவிஷ்ணுவின் ஏழாவது அவதாரமாக ராம அவதாரம் கருதப்படுகிறது. தென்னிந்தியாவில் ஸ்ரீ ராமர் சீதையின் திருமண நாளாக ஸ்ரீ ராம நவமி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. ஸ்ரீ ராம நவமி விழா சைத்ர நவராத்திரியின் ஒரு பகுதியாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ ராம நவமி விழா பங்குனி அல்லது சித்திரை மாதத்தில் வரும் சுக்லபட்சம் அல்லது வளர்பிறையில் கொண்டாடப்படுகிறது. இது வட இந்தியாவின் 9 நாள் பண்டிகையாக கொண்டாடப்படுவதால் இதை ராம நவராத்திரி என்றும் அழைக்கிறார்கள். இந்த நாளில் ராமாயணம் படித்தும் ராமபிரானின் புகழினை பாடியும் மக்கள் கொண்டாடுவார்கள். ஸ்ரீ ராம நவமி கொண்டாட்டத்தின் நிறைவாக ஸ்ரீராமர் பட்டாபிஷேக விழாவும் நடந்தேறும். சில இடங்களில் ஸ்ரீராமர் சீதா திருக்கல்யாண வைபவமும் நடத்தப்படுவது உண்டு. திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஸ்ரீ ராம நவமி தினமாக வரும் ஏப்ரல் 17 புதன்கிழமை அன்று வருகின்றது. ஏப்ரல் 17 புதன்கிழமை அன்று காலை 9 மணி முதல் 11 மணி வரை ஸ்ரீ சீதா லக்ஷ்மண ஆஞ்சநேய சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் உற்சவ மூர்த்திகள் ரங்கநாயகுல மண்டபத்தில் எழுந்தருள செய்து ஸ்நாபன திருமஞ்சனம் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து மாலையில் 6:30 மணியிலிருந்து 8 மணி வரை அனுமந்த வாகனத்தில் ஸ்ரீ ராமர் அலங்காரத்தில் மலையப்ப சுவாமி வீதி உலா வரும் நிகழ்வு நடைபெறும். இரவு 9 மணிக்கு மேல் 9 மணியிலிருந்து 10 மணி வரை பங்காரு வகிலியில் ஸ்ரீ ராம நவமி அஸ்தனம் நடைபெறும். அதற்கு அடுத்த நாள், அதாவது ஏப்ரல் 18ஆம் தேதி அன்று திருமலை திருப்பதி கோவிலுக்குள் இருக்கும் பங்காரு வகிலியில் ஸ்ரீ ராம பட்டாபிஷேக நிகழ்வு நடைபெறும். விழாவில் ஏராளமான சிறுவர்கள் ஸ்ரீ ராம கிருஷ்ணர் வேடமிட்டு நடனமாடி கோலாகலமாக கொண்டாடுவது வழக்கமான ஒன்று. மீண்டும் ஒருமுறை 2024ஆம் ஆண்டு திருப்பதியில் ஸ்ரீ ராம நவமி வரும் ஏப்ரல் 17 புதன்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.